போன வாரம் சென்னையில் பரபரப்பாக தமிழ்நாடு வரும் கொண்டு போகிறதுக்கு முயற்சித்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா திடீர்னு சில நடிகைகளுக்கு அக்கறை, சுகாதார தொழிலாளர்கள் மீது, நகர சுத்தி அது சுகாதார தொழிலாளர்கள் மீது, அது அந்த நடிகை கஸ்தூரி, பாடகி சின்மயி, மதுவந்தி, பார்ப்பனத்திகளுக்கு அவ்வளோ அக்கறை சுகாதார தொழிலாளர்கள் மீது. தோழர்களே, வரலாறு நாம் தெரிஞ்சுக்கணும். 1935ஆம் ஆண்டு இந்த நாட்டில், தமிழ்நாட்டில், கும்பகோணத்தில் அக்ரஹாரத்தில் ஒரு போராட்டம். அக்ரஹாரத்தில் என்ன அந்த பார்ப்பனர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னால், எங்கள் தெருவில் மலம் அள்ளுவதற்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் வரக்கூடாது, சக்கிலியர்கள் வரக்கூடாது, பறையர்கள் வரக்கூடாது, அக்ரஹாரத்துக்குள்ள மலம் அள்ளுறதுக்கு, பீ அள்ளுறதுக்கு வரக்கூடாதுங்கிறான். சுத்தம் பண்ணுறதுக்கு வராத, அவர்களை உள்ள விடாதேங்கிறான். வேறு யாரா வரணும்? சூத்தர்களை விடு, திமிரு சூத்தர்களை விடு. அது பாப்பா நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லலை. நீ சக்கிலியனையும் பறையனையும் விடாத, அதுக்கு பதிலாக சூத்தரனை விடு, சூத்தரனை பேக்வேர்டு, அவங்கள விடுங்கிறான். அந்த கூட்டம்தான் திடீர்னு அக்கறையோடு இங்கே வந்து தெரு இங்கே வருது. இந்த நகர தொழிலாளர்கள் மீது சுகாதார தொழிலாளருக்கு அக்கறையா? ஆனால் நம்ம யாருமே அந்த அவர்களுடைய மீது எல்லோருமே அரசு இவ அத்தனை 13 நாள் பார்த்து கொண்டிருந்திருக்க கூடாது, முதல் நாளிலேயே அதை தீர்த்திருக்க முடிய வேண்டும் என்றுதான் நம்ம எல்லோருடைய கோரிக்கையும். அவர்கள் கோரிக்கையெல்லாம் நியாயமானதுதான். ஆனால் அது கொஞ்சம் நடக்க இருக்கக்கூடாது என்று ஒரு பக்கம் அதை வலுத்தார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய செய்தியெல்லாம் தோழர்களே, பெரியோர்களே, அவர்களுக்கு உழைப்பாளிகள், அது கடைநிலை உழைப்பாளிகள், கடுமையான உழைப்பாளிகள், அவர்களுக்கு அவர்களுடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். 75 ஆண்டுகளுக்கு 1940களிலே பதிவு செய்தார் ஒரு மாநாடு. இதே மாதிரி சுகாதாரத்துறை மக்கள் தொழிலாளர்கள் கூடிய திருப்பூரிலே மாநாட்டிலே, அந்த மாநாட்டிலே பெரியார் எப்போதுமே மாநாட்டு கூப்பிட்டுருக்கானே அவனுக்கு சாதகமாக, அவனுக்கு கைதட்டுற மாதிரி, அவனுக்கு குளிர்விக்கிற மாதிரி பேசுன்னு நினைக்கவே மாட்டார். உள்ளத்தில் பட்டதை அப்படியே பேசுவார். உள்ளத்தை பட்டதை அப்படியே பேசி சொல்லுவார். பின்னால் அவர்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அப்படி சொல்லுகின்ற போது சொன்னார், இந்த நகர் சுத்தி தொழிலாளர்களாக வந்திருக்கின்ற நீங்கள் தயவு செய்து இந்த தலைமுறையோடு இந்த தொழிலை விட்டொழியுங்கள். அடுத்த தலைமுறைக்கு இந்த கொண்டு செல்லாதீர்கள் இந்த வேலையை, இதை விட்டுருங்க, இந்த வேலையை செய்யாதீங்க, பிஎல்ற வேலையை செய்யாதீங்க, ரோடு கூட்டுற வேலையை, மலம் அள்ளுற வேலையை, அந்த பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை செய்யாதீர்கள், விட்டுவிடுங்கள் என்று பெரியார் சொன்னபோது அப்பாவியா ஒரு தொழிலாளி எந்திரிச்சு ஐயா கிட்ட கேட்டாரு, ஐயா நாங்கள் போய் அந்த மலம் அள்ளி சுத்தம் பண்ணலைன்னா ஊர் நாரி போகுங்களே அப்படின்னா அப்படின்னு கேட்டார். உடனே பெரியார் சொன்னாரு, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? பேண்டவன் எவனோ அவன் கவலைப்படட்டும், எவன் பேண்டானோ அதை எப்படி எடுக்கிறதுன்னு அவன் முடிவு பண்ணட்டும், நீ ஏன் கவலைப்படுற? ஏன்னா உண்மைதான். எதுக்காக ஏன் தோழர்களே, நம்ம எல்லாம் நம்ம மூட நம்பிக்கையில் உச்சமாக இருக்கு. நிறைய ஒவ்வொருத்தர் கையில் இருக்கு மூட நம்பிக்கை, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு, ஏற்றி வச்சிருக்கிறான். நம்ம என்னதான் கருப்பு சட்டை போட்டாலும் நமக்குள்ளேயே வந்துடும். அது ஜீனில் வர்றது வந்துடும். என்ன பண்ணுவாங்க, நாம் ஏதாவது இடது கையில் கொடுத்தோம்னா வலது கையில் கொடுங்க, இந்த கையை என்னங்க நாங்கள் விஷ் பண்ணால் இந்த கையில் விஷ் பண்ணுறீங்கம்பா. இதுதான் சுபகாரியத்துக்கான கை. இந்த கை பீச்சாங்கைன்னு இதுக்கு ஒரு தொழிலே வச்சிருக்கிறான், துடைக்கிறதுக்கு கழுவுறதுக்குன்னு வச்சிருக்கான். அதான் புதுக்கவிஞர் ஒருத்தர் அழகாக சொன்னார், நமக்கெல்லாம் இது பீச்சாங்கைன்னு சொன்னால் மலை மேல்ற தொழிலாளிக்கு எந்த கை பீச்சாங்கை? மலை மேல்ற தொழிலாளிக்கு எந்த கை பீச்சாங்கை? ரெண்டு கையும் தானே, ரெண்டு கையும் தானே. அது வெறும் இப்ப கூலி உயர்வு, அவர்களுக்கான வாழ்வாதாரம் எல்லாம் அல்ல. அது எவ்வளவு கொடுத்தாலும் அது இழிவு இழிவுதான். அவங்க 23,000 கேட்குறாங்க, 50,000 கூட கொடுக்கலாம், அப்போதும் இழிவு இழிவு தான். என்ன இழிவு? அதே குழந்தைகள் அந்த சுகாதாரத்துறை சார்ந்த அந்த மலம் அள்ளக்கூடிய அல்லது தெரு கூட்டக்கூடிய அந்த தெரு நகரத்தை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மாண்புமிகு அந்த தோழர்கள், அந்த தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு போனால் அந்த பக்கத்தில் இருக்கிற குழந்தை உங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தை மறைக்கிறதுக்கு கூட தெரியாது, அதுக்கு இது இழிவுன்னு கூட தெரியாது. எங்கள் அப்பா நகர சுத்தி தொழிலாளி, கார்பரேஷனுக்கு வேலைக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகள் எல்லாம் ஸ்நாக்ஸ் கொண்டு வரும், அந்த குழந்தைகள்லாம் மாறி மாறி வாங்கி சாப்பிடும். ஆனால் இந்த தொழிலாளியுடைய குழந்தை கொண்டு போகிற ஸ்நாக்ஸை வேற எந்த குழந்தையாவது வாங்குமா? இன்றைக்கு தலைப்பு வெல்லட்டும் திராவிடம் ஒளிரட்டும் தமிழ்நாடு என்பது. இன்றைக்கு கூட தருமபுரியில் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு திராவிட இயக்கம் ஆண்டதனுடைய பலனாக எப்படி எல்லோருக்குமான இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கின்றது என்பதை பல்வேறு செய்திகளை சொல்லி எடுத்துக்காட்டியிருக்கின்றார். அதில் குறிப்பாக ஒன்று பெண்களுக்கான பேருந்து, இலவச பேருந்து, அது கர்நாடகம் அமுல்படுத்தியது. இப்போது கடந்த வாரம் ஆந்திர அரசு அதை அமுல்படுத்தி இருக்கின்றது. இப்படி தமிழ்நாடு எல்லா மாநிலத்துக்குமாக இது இங்கே தான் இன்று தமிழ்நாடு திராவிட நாடு என்று சொன்னால் இதுதான். நம்ம ஆந்திரம், கர்நாடகம், மகாராஷ்டிரா, ஒரிசா வரைக்கும் திராவிட நாடு தான். இவர்கள் மட்டுமல்ல, காலை உணவு திட்டத்தை கனடாவிலே முயற்சிப்பதாக அந்த அரசை சார்ந்தவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டிலே ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இது உலகம் முழுவதும் இன்றைக்கு இந்த சாதனைகள் வருகின்றது. அதைத்தான் பல ஆண்டுகளுக்கு முன்பே நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்யா சென் சொன்னார், தமிழ்நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது என்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களோடு ஒப்பிடக்கூடாது, அது சரியல்ல. ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிட வேண்டும் என்று சொன்னார். அதான் 100க்கு 100 உண்மை. ஐரோப்பிய உண்மையிலேயே ஐரோப்பிய நாடுகளோடு நாம் இணையாக இருக்கின்றோம். அதில் ஒரே ஒரு உதாரணம், ஒரு புள்ளிவிவரம் காட்டுகின்றார்கள். உலகம் முழுவதும் எவ்வளவு மருத்துவர்கள் இருக்க வேண்டும், 1000 பேருக்கு எத்தனை மருத்துவர்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு கணக்கு சொல்லுகின்றது உலக சுகாதாரத்துறை. 1000 பேருக்கு ஒரு மருத்துவராவது கண்டிப்பாக இருக்கணும்னு கணக்கு சொல்கிறாங்க. அப்படி வருகின்ற போது மற்ற ஜப்பானிலும் அமெரிக்காவிலும் 1000 பேருக்கு ஒருவர் இருவர் மட்டும் இருக்கின்றார்கள். அமெரிக்காவிலும் ஜப்பானில். தமிழ்நாட்டில் 1000 பேருக்கு 4 மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். 250 பேருக்கு, அவன் சொல்கிறது 1000 பேருக்கு ஒன்றுங்கிறான். தமிழ்நாடு 250 பேருக்கு ஒரு. எப்போ இந்த நீட்டு சனியன் வந்து இவ்வளோ வடிகட்டின பின்னாடி இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா 1000க்கு 10 இருக்கும், 1000க்கு 10 மருத்துவர்களாக இருப்பாங்க. வெறும் மருத்துவராக இருக்கின்ற மட்டும் அல்ல, அது சுகாதாரமாக மக்கள் வருகின்றார்கள் என்று சொன்னால் திராவிட ஆட்சியில் தான் அது நடைமுறையாச்சு. கலைஞர் என்ன பண்ணார், படிச்சுட்டு MBBS படிச்சுட்டு அடிச்சு MDக்கு போகும்போது அந்த மருத்துவர்கள் ஓராண்டு காலமாவது கிராமத்தில் பணியாற்றணும், அதுதான் கண்டிஷன். அதுதான் அரசு துறையில் படிக்கக்கூடிய, அரசு கல்லூரியில் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரே ஒரு கண்டிஷன், ஓராண்டாவது கிராமத்தில் படிக்கணும், வேலை செய்யணும். அதில் அப்படி வந்தது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றியம் முழுவதும் ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகள்.
இன்றைக்கு அதில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே நான் வேகமாக பேசுகிறேன். அடுத்து செந்தில்வேல் அவர்கள் பெரிய உரையாற்றணும். தோழர்களே, இதை தொட்டுக்கிட்டு போனோம்னா ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று தொட்டுக்கிட்டே போகும். இதில் பலனடையாதவங்க யாருமே இருக்க முடியாது, பணக்காரர்கள் முதல் கொண்டு. இன்னைக்கு பணக்காரர்கள் சொன்னால் இப்போ அறிவிச்சாங்க 1000 ரூபா மாதம் 1000 ரூபா எல்லோருக்குன்னு. பார்த்தா எல்லாம் இங்கே இந்த தமிழ் சென்னையில் ரொம்ப முக்கியமானவங்க பணக்காரர்கள் வாழக்கூடிய இது ஜெயலலிதா எல்லாம் இருக்காங்க, ரஜினிகாந்த் இருக்காங்க, ஓஎஸ் கார்டன் அங்கிருந்து காரில் வந்து நிற்கிறான் வரிசையில் 1000 ரூபா வாங்குறதுக்கு. அப்படி எல்லாருக்குமாகவே வழங்கப்படுது. அப்படி எல்லோருமே இந்த திராவிட ஆட்சியில் பலனடையக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் நாம் உண்மையிலேயே அமிர்தாசன் சொன்னது போல நாம் இன்றைக்கு நம்முடைய வளர்ச்சி அவ்வளவு இருக்கு. ஆனால் நாம் ஐரோப்பிய நாடுகளைப் போல, ஏன் கடைசியாக சிங்கப்பூர் போல நாம் உரிமை பெற்று அந்த உரிமையோடு முழுமையாக நமக்காக ஆள முடிகின்றதா என்று சொன்னால் இல்லையே. நமக்காக நாம் திட்டம் தீட்ட முடியவில்லை, கல்வி தர முடியவில்லை, கல்வி உரிமை நம் கையில் இல்லை. காரணம், இன்னும் சொல்லப்போனால் எல்லா நாடுகளும் ஏறக்குறைய பிரிட்டிஷுடைய ஏகாதிபத்தியத்தில் இருந்தது இந்தியா உலகத்தில் பாதி நாடு. அவன் அப்போ சொல்லுவான்னு சொல்லுவாங்க, என்னை கேட்காம சூரியன் கிழக்கே உதிக்கவே முடியாது, எல்லா மண்ணும் என்னுடையது, அது சூரியன் உதிக்கக்கூடிய அத்தனை இடம் என்னுடையதான்னு அப்போ சொல்லுவான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆட்சி பண்ணான். அதிலிருந்து விடுதலை அடைந்த அத்தனை நாடுகளும் இன்றைக்கு முன்னோக்கி 100 ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. சிங்கப்பூர் சென்று கொண்டிருக்கின்றது, எல்லா நாடுகளும் குட்டி குட்டி நாடு சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் இன்றைக்கு எதனால் சுதந்திரம் கிடைச்சி 79 வருஷம் ஆச்சுன்னு கொடியேற்றிட்டு பாவம் அந்த வேகாத வெயிலில் மக்களை கொண்டு வந்து உட்கார வச்சு 2 மணி நேரம் ஒரு ஆள் பேசியிருக்கான். 2 மணி நேரம். சாதாரணமாக கல்லூரிகளையும் பள்ளிகளையும் வகுப்பு நேரத்தையே 45 நிமிஷம் தான் வைப்பான். என்ன காரணம்னா மனிதனுடைய மூளை அவ்வளோதான் தாங்குமா, அதுக்கு மேலே நீ என்ன சொன்னாலும் தள்ளிடுமா, ஏற்றுக்காது. மூளைனுடைய கேட்கக்கூடிய வாங்கக்கூடிய சக்தி அதுதான். இவன் கேட்குறாங்கன்னு இல்லை, ராகுல் காந்தி நினச்சிக்கிட்டே 2 மணி நேரம் பேசிகிட்டு இருந்திருக்காரு. என்ன பேசுறாருன்னு முத கேட்டால் திருப்பி சொல்ல தெரியாது, பேசியிருக்காரு. ஆனால் அந்த சுதந்திரத்தால் இங்கே சொன்னது போல நமக்கு நாம் எல்லா வகையிலும் உலகத்துக்கே முன்னோடியாக இருந்தது இன்றைக்கல்ல.
1916வது ஆண்டிலிருந்து நீதி கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து உலகத்திலேயே பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கியது உலகத்தில் லண்டனில் கூட கிடையாது, பிரெஞ்சில் தான் பெரிய புரட்சி தோன்றியது, அங்கே கூட கிடையாது. நீதி கட்சி ஆட்சியில் தான் பனகல் அரசர் பெண்களுக்கு வாக்குரிமை தமிழ்நாட்டில் மட்டும்தான் வழங்கப்பட்டது. ஏன் இங்கே இருக்கிற ஸ்டான்லி மருத்துவமனையில், மருத்துவ கல்லூரியில் லண்டன்லேருந்து இங்கே வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு அங்கே இல்லை படிக்கிற வாய்ப்பு, இங்கே கிடைச்சது இருந்தது. ஆனாலும் நாம் ஏன் பின்தங்கி இன்னும் எந்த வகையிலும் தட்டு தடுமாறி நாம் முழுமையாக எல்லா மக்களுக்கும் எல்லாமுமாக, ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல எல்லோருக்கும் எல்லாமுமாக இன்னும் தர முடியாமல் செயல்படுத்த முடியாமல் சொன்னால் இந்த பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட சாதிங்கிற இந்த சனியன் இதோடு போராடி உலகத்தில் எந்த நாடும் அவன் எல்லா நாடுகளும் ஆப்பிரிக்கா முதல் கொண்டு எல்லாமே ஆப்பிரிக்காவில் வேற்றுமை இல்லையா இருந்தது. அவன் வெறும் நிறம் மட்டுமே இருந்தது, கருப்பன் வெள்ளையன் அவ்வளவுதான். அந்த கருப்பன் ஜனாதிபதியாக கூட முடிந்தது, அந்த கருப்பர் பாதிரியாராக முடிந்தது, அந்த கருப்பர் போப்பாக இது இந்த முல்லாவாக முடிஞ்சது. ஆனால் இங்கே வெள்ளையாக கூட இருப்பாங்க தலித்து மக்கள், சிகப்பாக கூட இருப்பாங்க பட்டியலின மக்கள். ஆனால் சாதியால் வேற்றுமை பிரித்து வைக்கிறான். போன வாரம் சென்னையில் பரபரப்பாக தமிழ்நாடு வரும் கொண்டு போகிறதுக்கு முயற்சித்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா திடீர்னு சில நடிகைகளுக்கு அக்கறை, சுகாதார தொழிலாளர்கள் மீது, நகர சுற்றி அது சுகாதார தொழிலாளர்கள் மீது, அது அந்த நடிகை கஸ்தூரி, பாடகி சின்மயி, மதுவந்தி, பார்ப்பனத்திகளுக்கு அவ்வளோ அக்கறை சுகாதார தொழிலாளர்கள் மீது. தோழர்களே, வரலாறு நாம் தெரிஞ்சுக்கணும். 1935ஆம் ஆண்டு இந்த நாட்டில், தமிழ்நாட்டில், கும்பகோணத்தில் அக்ரஹாரத்தில் ஒரு போராட்டம். அக்ரஹாரத்தில் என்ன அந்த பார்ப்பனர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னால், எங்கள் தெருவில் மலம் அள்ளுவதற்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் வரக்கூடாது, சக்கிலியர்கள் வரக்கூடாது, பறையர்கள் வரக்கூடாது, அக்ரஹாரத்துக்குள்ள மலம் அள்ளுறதுக்கு, பீ அள்ளுறதுக்கு வரக்கூடாதுங்கிறான். சுத்தம் பண்ணுறதுக்கு வராத, அவர்களை உள்ள விடாதேங்கிறான். வேறு யாரா வரணும்? சூத்தர்களை விடு, திமிரு சூத்தர்களை விடு. அது பாப்பா நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லலை.
நீ சக்கலியனையும் பறையனையும் விடாத, அதுக்கு பதிலாக சூத்தரனை விடு, சூத்தரனை பேக்வேர்டு, அவங்கள விடுங்கிறான். அந்த கூட்டம்தான் திடீர்னு அக்கறையோடு இங்கே வந்து இங்கே வருது. இந்த நகர தொழிலாளர்கள் மீது சுகாதார தொழிலாளருக்கு அக்கறையா? ஆனால் நம்ம யாருமே அந்த அவர்களுடைய மீது எல்லோருமே அரசு இவ அத்தனை 13 நாள் பார்த்து கொண்டிருந்திருக்க கூடாது, முதல் நாளிலேயே அதை தீர்த்திருக்க முடிய வேண்டும் என்றுதான் நம்ம எல்லோருடைய கோரிக்கையும். அவர்கள் கோரிக்கையெல்லாம் நியாயமானதுதான். ஆனால் அது நடக்க இருக்கக்கூடாது என்ற ஒரு பக்கம் அதை வலுத்தார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய செய்தியெல்லாம் தோழர்களே, பெரியோர்களே, அவர்களுக்கு உழைப்பாளிகள், அது கடைநிலை உழைப்பாளிகள், கடுமையான உழைப்பாளிகள், அவர்களுக்கு அவருடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். ஊதியம் இன்னும் அவர் கேட்பதை விட அதிகமாக கூட தர வேண்டும். ஏன் அதைத்தான் மதிக்க வேண்டும், அந்த தொழிலைத்தான் உயர்வாக நினைக்க வேண்டும். ஆனால் அதுதான் நம்முடைய. ஆனால் பெரியார் தான் 75 ஆண்டுகளுக்கு 1940களிலே பதிவு செய்தார் ஒரு மாநாடு. இதே மாதிரி சுகாதாரத்துறை மக்கள் தொழிலாளர்கள் கூடிய திருப்பூரிலே மாநாட்டிலே, அந்த மாநாட்டிலே பெரியார் எப்போதுமே மாநாட்டு கூப்பிட்டுருக்கானே அவனுக்கு சாதகமாக அவனுக்கு கைதட்டுற மாதிரி அவனுக்கு குளிர்விக்கிற மாதிரி பேசுன்னு நினைக்கவே மாட்டார். உள்ளத்தில் பட்டதை அப்படியே பேசுவார், உள்ளத்தை பட்டதை அப்படியே பேசி சொல்லுவார். பின்னால் அவர்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அப்படி சொல்லுகின்ற போது சொன்னார், இந்த நகர் சுத்தி தொழிலாளர்களாக வந்திருக்கின்ற நீங்கள் தயவு செய்து இந்த தலைமுறையோடு இந்த தொழிலை விட்டொழியுங்கள், அடுத்த தலைமுறைக்கு இந்த கொண்டு செல்லாதீர்கள், இந்த வேலையை இதை விட்டுருங்க, இந்த வேலையை செய்யாதீங்க, பிஎல்ற வேலையை செய்யாதீங்க, ரோடு கூட்டுற வேலையை, மலம் அள்ளுற வேலையை, அந்த பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை செய்யாதீர்கள், விட்டுவிடுங்கள் என்று பெரியார் சொன்னபோது அப்பாவியா ஒரு தொழிலாளி எந்திரிச்சு ஐயா கிட்ட கேட்டாரு, ஐயா நாங்கள் போய் அந்த மலம் அள்ளி சுத்தம் பண்ணலைன்னா ஊர் நாரி போகுங்களே அப்படின்னு கேட்டார். உடனே பெரியார் சொன்னாரு, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? பேண்டவன் எவனோ அவன் கவலைப்படட்டும், எவன் பேண்டானோ அதை எப்படி எடுக்கிறதுன்னு அவன் முடிவு பண்ணட்டும், நீ ஏன் கவலைப்படுற? ஏன்னா உண்மைதான். எதுக்காக ஏன் தோழர்களே, நம்ம எல்லாம் நம்ம மூட நம்பிக்கையில் உச்சமாக இருக்கு, நிறைய ஒவ்வொருத்தர் கையில் இருக்கு மூட நம்பிக்கை, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு, ஏற்றி வச்சிருக்கிறான். நம்ம என்னதான் கருப்பு சட்டை போட்டாலும் நமக்குள்ளேயே வந்துடும், அது ஜீனில் வர்றது வந்துடும். என்ன பண்ணுவாங்க, நாம் ஏதாவது இடது கையில் கொடுத்தோம்னா வலது கையில் கொடுங்க, இந்த கையை என்னங்க நாங்கள் விஷ் பண்ணால் இந்த கையில் விஷ் பண்ணுறீங்கம்பா. இதுதான் சுபகாரியத்துக்கான கை. இந்த கை பீச்சாங்கைன்னு இதுக்கு ஒரு தொழிலே வச்சிருக்கிறான், துடைக்கிறதுக்கு கழுவுறதுக்குன்னு வச்சிருக்கான். அதான் புதுக்கவிஞர் ஒருத்தர் அழகாக சொன்னார், நமக்கெல்லாம் இது பீச்சாங்கைன்னு சொன்னால் மலை மேல்ற தொழிலாளிக்கு எந்த கை பீச்சாங்கை? மலை மேல்ற தொழிலாளிக்கு எந்த கை பீச்சாங்கை? ரெண்டு கையும் தானே, ரெண்டு கையும் தானே. அது வெறும் இப்ப கூலி உயர்வு, அவர்களுக்கான வாழ்வாதாரம் எல்லாம் அல்ல. அது எவ்வளவு கொடுத்தாலும் அது இழிவு இழிவுதான். அவங்க 23,000 கேட்குறாங்க, 50,000 கூட கொடுக்கலாம், அப்போதும் இழிவு இழிவு தான். என்ன இழிவு? அதே குழந்தைகள் அந்த சுகாதாரத்துறை சார்ந்த அந்த மலம் அள்ளக்கூடிய அல்லது தெரு கூட்டக்கூடிய அந்த தெரு நகரத்தை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மாண்புமிகு அந்த தோழர்கள், அந்த தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு போனால் அந்த பக்கத்தில் இருக்கிற குழந்தை உங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தை மறைக்கிறதுக்கு கூட தெரியாது, அதுக்கு இது இழிவுன்னு கூட தெரியாது. எங்கள் அப்பா நகர சுத்தி தொழிலாளி, கார்பரேஷனுக்கு வேலைக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகள் எல்லாம் ஸ்நாக்ஸ் கொண்டு வரும், அந்த குழந்தைகள்லாம் மாறி மாறி வாங்கி சாப்பிடும். ஆனால் இந்த தொழிலாளியுடைய குழந்தை கொண்டு போகிற ஸ்நாக்ஸை வேற எந்த குழந்தையாவது வாங்குமா? ஒதுக்கி வைக்கும், தொடாது. அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு இவங்க அப்பாவுடைய இழிவு தொழில் அந்த குழந்தை வரைக்கும் பாதிக்கும், அந்த குழந்தை வரைக்கும் அந்த குழந்தையை பாதிக்கும், தலைமுறைக்கும் அது வரும். அது படிப்பதனால் பாதிக்கும், கெடும். அதனால்தான் இங்கே பணம் அல்ல பிரச்சனை, இங்கே அவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான வசதிகள் அல்ல பிரச்சனை, அந்த தொழில் ஒரு முத்திரை குத்தப்படுகின்றது. அதனால்தான் பெரியார் சொன்னார், விட்டொழியுங்கள். இன்னும் சொன்னாரே, இந்த நாட்டில் உங்களை மதிக்காத போது, ஏன்னா எவ்வளவு கொடுமை அப்போ இருந்திருக்கும், இதை விட எவ்வளவு கொடுமை இருந்திருக்கும் 1940களில். அப்போ பெரியார் சொல்றாரு, அப்பதான் பறை, இதே போல பறை வாசிப்பது இழிவு. சுபகாரியத்துக்கு பறை வாசிக்க கூடாது, பறை வாசிப்பவர்களே வீட்டுக்குள் வரக்கூடாது. வெறும் சாவுக்கு மட்டும் அடிப்பவர்கள் பறையர்கள். அதுக்கு ஒரு ஜாதி உருவாக்க வச்சான், கேவலப்படுத்தினா. அப்ப பெரியார் மாநாடுகளிலே தீர்மானம் போட்டார். என்ன தீர்மானம் போட்டார் என்னன்னா, இனிமேல் நீங்கள் பறையை வாசிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது கிராமம் கிராமமாக தோழர்கள் அந்த பறையை கொண்டு வந்து மேடையில் போட்டு கொளுத்துனாங்க.
பறை இசை இப்போ நாம் என்னது, அது இசைதானே, அது ஏன் கொளுத்தணும்னு. அப்போ அது ஒரு இழி கருவியாக இருந்தது, அதனால் கொளுத்துனாங்க. இன்னைக்கு அப்படி அல்ல, அது மாறிடுச்சு, எல்லாருமே வாசிக்கிறோம். அது ஒரு ஜாதிக்கானதா இல்லை, அது வெறும் சாவு வீட்டில் அல்ல, எல்லா இடத்துலையும் வாசிக்கிற கருவியாக மாற்றப்பட்டு விட்டது. அதுவும் திராவிட இயக்கத்துடைய சாதனை தான். அந்த வகையில் பெரும் மதிப்புரிய பெரியோர்களே, தோழர்களே, நாம் இது ஒரு சாதியம் நம்மை பின்னுக்கு இழுத்து இழுத்து நாம் இதோடு போராடி கொண்டிருக்கின்ற போது வறுமையை எதிர்த்து போராடுவதா அல்லது வேலைவாய்ப்புக்காக போராடுவதா, வளர்ச்சிக்காக போராடுவதா? இங்கே சாதியம் பார்ப்பனர்கள் திரும்ப திரும்ப நம்மை இதை பின்னுக்கு இழுக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த மற்ற நாடுகளைப் போல நாம் நேரடியாக வெறும் வறுமையை மட்டுமே ஒழிப்பது, வெறும் மக்களுடைய வேலைவாய்ப்புக்காக மட்டுமே ஆள்வது என்று நிலையிலே நமக்கு கடமைகள் இருந்திருக்குமானால் நாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே நாம் ஐரோப்பிய நாடுகளை முந்தி இருப்போம். அந்த வகையில் நமக்கு இன்னும் இப்போது முந்துவது, இப்போது எல்லா வகையிலும் முன்னேறுவதும் இப்போது பார்ப்பனர்களாலும் வடக்கே இருந்து வரக்கூடிய அந்த கூட்டங்களாலும் சகித்து கொள்ள முடியாமல் தான் நாம் பொருளாதார அடிப்படையில் நீங்கள் பணம் கொடுத்தால்தானே எல்லாம் பண்ணுவீங்க, பணம் கொடுத்தால்தானே மக்களுக்கு கொண்டு சேர்த்துவீங்க என்று இன்றைக்கு சங்கி கூட்டம், மோடி கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கின்றது. அது என்னவென்றால் இங்கே இப்போ பேசுனாங்க, இது சமத்துவபுரத்தை கலைஞர் சமத்துவத்தை உருவாக்கினார். சமத்துவபுரம் ஊராக இருந்துச்சு. இன்னைக்கு சமத்துவபுரத்தில் எல்லா சாதியும் குடும்பங்கள் இருக்கின்றது. பீகார்காரர் ஒருத்தன் அன்னைக்கு சொல்கிறான், நீங்கள் என்ன ஊரு கூடி ஊர் தனித்தனி வீடு வச்சு சமத்துவபுரம் எல்லா ஜாதியும் வச்சுருக்கீங்க, எங்கள் ஊரில் ஒரே வீட்டிலே சமத்துவபுரத்தை எங்கள் மோடி உருவாக்கி இருக்காரு. 80 ஜாதி, 16 ஜாதிக்காரன் ஒரே வீட்டில் இருக்கான், கூடியிருக்கான். ஓட்டர் லிஸ்டில் 16 ஜாதியை சார்ந்தவங்க 80 பேர் ஒரே இருக்கான். இந்த நாம் இறுதியாக சொல்லி முடித்துக்கொள்ள விரும்புகிறேன் தோழர்களே, இன்றைக்கு இந்த இப்போ இருக்கிற நூற்றாண்டு திராவிட சுயமரியாதை இயக்கத்துக்கு நூற்றாண்டு, குடியரசு பத்திரிகைக்கு நூற்றாண்டு, சேரன்மா தேவிக்கு நூற்றாண்டு, வைக்கம் போராட்டத்துக்கு நூற்றாண்டு, இப்படி பல்வேறு நூற்றாண்டுகள் கலந்தது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கூட இந்த நூற்றாண்டு 25. அதே நேரத்தில் RSSக்கும் நூற்றாண்டு. அந்த RSS 100 ஆண்டுகளுக்கு முன்னால் துவங்குகின்ற போது உறுதி எடுத்தார்கள். கோட்சே உறுதி எடுத்தான். அதனால்தான் அவனுடைய சாம்பலை இதுவரை காந்தியை சுட்டபோது சுட்ட கோட்சே அவனுடைய சாம்பலை இதுவரைக்கும் கரைக்காமல் அவர்கள் நாக்பூரிலே வைத்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், நான் அவர்கள் அமைக்க இருக்கக்கூடிய நாடு இது அல்ல, பரந்த இந்தியா, விரிந்த பரந்த பாரதம் என்று அவர்கள் திட்டமிட்டு அந்த பாரதத்திலே சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், மனிதரும் அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு அதற்காக முயற்சித்தார்கள். ஆனால் முடியவில்லை. 100 ஆண்டு ஆயிடுச்சு, முடியவே இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ள நுழையல. தமிழ்நாட்டுக்குள் நுழையாது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியும் தாக்கமும் சனாதன எதிர்ப்பும் இந்தி எதிர்ப்பும் தமிழ்நாட்டை தாண்டி மகாராஷ்டிராவுக்கு போயிடுச்சு. அங்கே இந்திய எதிர்ப்பு வந்துருச்சு, கேரளாவுக்கு போயிடுச்சு, கர்நாடகாவுக்கு போயிடுச்சு, சமூக நீதி பீகாருக்கு போயிடுச்சு, சமூக நீதி ராகுல் காந்தி எட்டிருச்சு. ராகுல் காந்தி இவ்வளவு துடிப்பாக இருப்பதற்கு காரணமும் திராவிட இயக்கம்தான். திராவிட இயக்கம் எந்த சமூக நீதியை எடுத்ததோ அதை அவர் படிச்சிட்டாரு, அந்த சமூக நீதியை உள்வாங்கிட்டாரு. அதனால்தான் இன்றைக்கு அவர் காங்கிரஸ் கட்சியிலும் கூட ஒரு திராவிட இயக்க தலைவராக அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையிலே இதெல்லாம் வர முடியலங்கிறதுனால்தான் இப்போ நேரடியாக வந்துடணும், வேற வழியே இல்லைன்னு ஓட்டர் லிஸ்ட்டை மோசடிகளை தொடங்கி இருக்கிறான். நீங்கள் தயவு செய்து எல்லோர் கையிலும் நாம் எல்லாம் நம்ம ஓட்டு இது அடையாள அட்டை பாக்கெட்டில் தான் இருக்குன்னு நம்பிட்டு வாக்குச்சாவடிக்கு போயிடாதீங்க. உங்கள் பாக்கெட்டில் உங்கள் வேணா இருக்கும், அங்கே லிஸ்ட்டில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் திமுக இந்தியாவிலே வேற எங்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அமைப்பு ரீதியில் கட்டுமானம் மிக்க ஒரு அமைப்பு என்று சொன்னால் திமுக தான். கிராமம் வரைக்கும் அவர்கள் அமைப்பை கொண்டு போய் ஒரு கட்டுமானம் மிக்க ஒரு அமைப்பாக வைத்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் பீகாரை போல செய்ய முடியாது. ஆனாலும் அதையும் தாண்டி அமித்ஷா என்ன வேலையை வேணாலும் செய்வார். இப்போ ஒரு படித்தேன், கல்லூரி மாணவராக இருக்கும்போது அமித்ஷா தேர்தல் நிற்கிறாராம். ஆனால் ஒரு ரவுடிசம் கல்லூரியில் இருந்ததுனால இப்போ இருபாலர் படிக்கக்கூடிய கல்லூரி, பெண்கள்லாம் மாணவிகள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு முடிவாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாராம், ஒரே நாளில் அந்த பெண்கள் வீடுகளுக்கு போகிறா தகவல் போகிற மாதிரி இந்த தேர்தல் அன்னைக்கு கலவரம் நடக்க போகுது கல்லூரியில், பெண்களை மாணவிகளை அனுப்பிச்சிடாதீங்க அப்படின்னு பெற்றோருக்கு தகவல் கொடுத்தோடனே மாணவிகள் யார், இவருக்கு எதிராக போட வேண்டிய மாணவிகள் யாருமே வரலையா, ஜெயிச்சிட்டார். இதே தான் அன்னைக்கு மாணவர் பருவத்தில் என்ன செஞ்சாரோ அதே வேலையைத்தான் இது வரைக்கும் இப்பவும் செஞ்சுட்டு இருக்கார், இனிமேலும் செய்வார். அதனால தான் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றார். இப்போ கூட அடுத்த வாரம் வர்றாருன்னா நம்ம சொல்கிறது விளம்பரம்னு நினைக்க வேண்டாம், நாம் எச்சரிக்கைக்காக வர்றார். இதை சூழ்ச்சிகள் இருக்கும். இது இந்த தேர்தல் சாதனைகள் மேல் சாதனை திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது, ஸ்டாலின் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அதை சாதனைகளை மட்டும் வைத்து ஒரு தேர்தலாக இருந்தால் நிச்சயம் திமுக தான் வெற்றி பெறும். ஆனால் சதி என்று வந்தால் நாம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் RSS Sangh Parivar கூட்டம் செய்யும். திராவிடம் வெல்லும் நிச்சயம். இந்த இன்னும் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன, இதெல்லாம் பெரியார் கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது சொன்னது. 50 ஆண்டுகள் கலைஞர் இருந்தால் இந்த தமிழ்நாடு எவ்வளவு மாற்றங்களை உருவாக்கும் என்று ஆசைப்பட்டார். அதுபோலத்தான் இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியிலும் தான் தமிழ்நாட்டிலே மீண்டும் மீண்டும் வருகின்ற போது நிச்சயமாக எதிர்காலம் தமிழ்நாடு ஒளிரும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.